புத்தாண்டு முதல் நாள் மரக்கன்றுகள் நடும் விழா நேற்று ஜனவரி 1ஆம் தேதி திருச்சி கம்பரசம்பேட்டை காவேரி தடுப்பணை Indian Red Cross Society Trichy கிழக்கு தாலுகா கிளை, திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கம், முத்தையா உதவும் கரங்கள், ஈகை சிறகுகள் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மரக்கன்று நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. புத்தாண்டு முதல் நாளில் சேவை மனதோடு மரக்கன்றுகள் நடும் விழாவில் பங்கேற்ற அத்தனை அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். LNB Mohammed Shafi, வட்டார தலைவர், சாசன தலைவர், திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கம், மாவட்ட துணைத் தலைவர், திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை டைரக்டர், ஆயுட்கால உறுப்பினர், கிழக்கு தாலுகா கிளை, Indian Red Cross Society Trichy மாவட்டம், நிர்வாக அறங்காவலர், ஈகை சிறகுகள் அறக்கட்டளை. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் திருச்சிராப்பள்ளி கிழக்கு உபக்கிளை இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி, அதே போன்று திருச்சி ராயல் லயன்ஸ் கிளப் மற்றும் முத்தையா உதவுங்கரங்கள் அறக்கட்டளை, ஈகை அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இங்கே மரம் நடு விழாவை துவக்கி இருக்கிறோம். புத்தாண்டு துவங்குகின்ற பொழுது பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெரிதும் துணை நிற்கக்கூடிய மரத்தை வளர்ப்பது மிக புனித பணியாகும். அந்த பணியை துவங்கி இந்த புவி வெப்பமயமாவதை தடுப்பதற்கும் எல்லோருக்கும் நல்ல காற்று, அதே போன்று நன்னீர் கிடைப்பதற்கும் இந்த மரங்கள் துணையாக இருக்கின்றது. எனவே அந்த மரத்தை நடக்கூடிய ஒரு உயர்ந்த பணியை நம்முடைய கூட்டமைப்பு இங்கே செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து, மரம் வளர்த்தால் மழையை பெற முடியும், மரம் வளர்த்தால் நல்ல மாசற்ற காற்றை பெற முடியும், மரம் வளர்த்தால் இந்த புவி வெப்பமயமாவதை தடுக்க முடியும், மரம் வளர்த்தால் பல உயிர்களையும் பாதுகாக்க முடியும், மரம் வளர்த்தால் குடிநீர் பிரச்சனை தீரும், மரம் வளர்த்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தீர்த்து எல்லோரும் சுகமாக சுபிட்சமாக வாழ முடியும். எனவேதான் இந்த மரம் நடு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மனிதன் பட்டுவிட்டால் வீட்டிலிருந்து காட்டுக்கு செல்வான், மரம் சாய்ந்து விட்டால் காட்டிலிருந்து வீட்டுக்கு வருவோம். அந்த அளவிற்கு உயர்ந்த ஒரு உயர்திணையான அந்த மரத்தை வளர்த்து இந்த சமுதாயத்தை மேம்பாடடைய செய்வதற்காக Indian Red Cross Society Trichy sub district east மற்றும் லயன்ஸ் கிளப், அதே போன்று ராயல் லயன்ஸ் கிளப் திருச்சி, முத்தையா உதவும் கரங்கள், அதே போன்று ஈகை சிறகுகள் அமைப்பு ஆகிய தொண்டு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த மர நிகழ்ச்சியை துவக்கி இருக்கிறது. இது போன்று பல ஆயிரக்கணக்கான மரங்களை நடுவதற்கு இந்த கூட்டமைப்பு துணை நிற்கும் என்று சொல்லி, மரத்தை வளர்ப்போம், இந்த சமுதாயத்தையும் உலகத்தையும் காப்போம் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி.
வணக்கம். திருச்சிராப்பள்ளி ராயல் அரிமா சங்கத்தின் தலைவர் பிரசன்ன வெங்கடேசன் பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்கள் அமைப்பின் சார்பாக மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பல்வேறுபட்ட அமைப்புகள் இங்கே இணைந்து செஞ்சிலுவை சங்கத்தினுடைய சீரிய ஒரு ஏற்பாட்டின் பேரில், அதோடு ஈகை சிறகுகள், முத்தையா அறக்கட்டளை மற்றும் அரிமா சங்கமும் இணைந்து செவ்வனே செய்திருக்கிறது. இந்த எங்களை பொறுத்தவரையில் இந்த அமைப்பிற்கு எங்களுடைய வட்டார தலைவர் சஃபி அவர்கள் முன்னின்று பல்வேறு இடங்களிலே இந்த மரம் வளர்க்கும் திட்டங்களை செய்து வருகிறார்கள். இந்த நிச்சயமாக உதவும் கரங்கள் என்கின்றது போல இந்த மரம் வளர்ப்பதற்கு எங்களோடு இணைந்து இத்தனை அமைப்புகளும் இருக்கிறது. நிச்சயமாக பசுமை புரட்சியை ஏற்படுத்துவதற்கு இந்த அறக்கட்டளைகள் எல்லாம் முன்னின்று நடத்தும். இதுபோல நீர்நிலைகளிலே வைப்பதனால் நீர் ஆதாரத்தோடு இந்த மரங்களும் சிறப்புற வளர்ந்து நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் சுகாதாரமான காற்று அத்தனையும் வழங்கி சிறப்பான முறையில பலன் தரக்கூடிய மனிதம் காப்போம் என்கின்ற வகையிலே நாம் புனிதமான இந்த மரநடு விழா பணியினை செய்து கொண்டிருக்கிறோம். இதிலே செஞ்சிலுவை சங்கத்தின் அமைப்பை சார்ந்த திருமதி கௌரி அவருடைய பிறந்த தின விழாவும் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன் சார்பாக அவர்களும் மரம் நட்டிருக்கின்றார்கள். ஆக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இவ்வளவு தூரம் இணைந்து செய்யக்கூடிய அத்தனை சங்கங்களுக்கும் திருச்சிராப்பள்ளி ராயல் அரிமா சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்வடைகிறேன். நன்றி.
திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்கம், ஈகை சிறகுகள் அறக்கட்டளை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் முத்தரசநல்லூர் நம்ம கம்பரசம்பேட்டை பகுதியில் இன்றைக்கு, அதாவது இந்த வனப்பகுதி குறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வனப்பகுதியை அதிகப்படுத்துவதற்காக, இல்லைன்னா மரத்தை அதிகப்படுத்துறதுக்காக, ஏன்னா விளைநிலங்கள்லாம் இன்றைக்கு விளை நிலங்களாக மாறிவிட்டன. அப்ப இந்த மரத்தை வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துல மரக்கன்று நடும் விழா மற்றும் ஒரு பிடி அரிசி திட்டம், பிடி அரிசி திட்டம்னு முத்தையா உதவும் கரங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, வறியோர்களுக்கும் எளியவர்களுக்கும் பசியாற்றக்கூடிய திட்டம். தினம் 1 ரூபாய் திட்டத்தை முத்தையா உதவும் கரங்கள் நிறுவனர் தனபால் வந்து இதை செயல்படுத்திட்டு இருக்கிறார். இதை கேள்விப்பட்ட திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்கம் மற்றும் ஈகை சிறகுகள் அவங்க வந்து இதை முன்னெடுத்து வறியவர்கள் எளியவர்கள் பசியாற்ற வேண்டும். அதுவும் சாலையோரமாக உணவின்றி தவிப்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் பசியாற்றி மேலும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு கைத்தொழிலை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தை முன்மொழிந்து இன்று அவர் முத்தையா உதவும் கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் தனபால் வசம் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்க தலைவர் பிரசன்ன வெங்கடேசன், ஈகை சிறகுகள் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் முகமது சஃபி உள்ளிட்டோர் இப்பொழுது அவருக்கு 1 ரூபாய் தினம் 1 ரூபாய் திட்டத்தின் கீழே பிடியரசு திட்டத்துக்கு நிதியுதவி அளிக்கிறார்கள்.
வாழ்த்துக்கள் சார்.
அவ்வளவுதான், போதுங்களா?
வாழ்த்துக்கள் சார்.
அவ்வளோங்களா?